அண்ணே,
வாடா தம்பி.
அம்மாவுக்கு உடம்பு சரியில்ல, ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போகணும். ரெண்டாயிரம் இருந்தால் கொடுங்கண்ணே, அடுத்த மாதம் கூத்துறேண்ணே.
இப்போ கையில் காசு இல்லை தம்பி.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணே, திருப்பி கூத்துறேண்ணே.
சரி தம்பி, நாளைக்கு காலைல வாங்கிக்கோ.
டேய், நீயே காலையிலேருந்து என்கிட்ட ஐநூறுரூவா கேட்டுக்கிட்டு இருக்க, நீ எப்படி அவனுக்கு ரெண்டாயிரம் கொடுப்ப?
இல்லை சித்தப்பா, எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில, அதான் சமாளித்து பேசி அமுச்சு விட்டேன்.
சமாளிக்கிறதுக்காக சொன்னியா? ஏன்டா அவனுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? டேய், அவங்க அம்மா ட்ரீட்மெண்ட்டுக்காக கேட்டுக்கிட்டு இருக்காண்டா, நீ என்னடா இப்படி பேசிகிட்டு இருக்க? தம்பி இங்கே வாப்பா. இந்தாப்பா, உங்கள் அம்மாவோடைய ட்ரீட்மெண்ட்டுக்காக வச்சுக்கப்பா.
வாங்கிக்கோ தம்பி.
ரொம்ப நன்றி சார்.
தப்பு தம்பி, உன்னால் முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணணும், இல்லை அப்படின்னா இல்லைன்னு ஓப்பனாக சொல்லிடணும். யாருக்குமே தவறான நம்பிக்கையையும் போலியான வாக்குறுதியையும் தரவே கூடாது. நீ தருவேங்கிற நம்பிக்கையில வேறு யார்ட்டையும் கேட்காம இருப்பான். நீ இல்லைன்னு சொல்லிட்டா வேறு யார்ட்டையாவது கேட்பான்ல.
சாரி சித்தப்பா, இனிமேல் நான் இந்த மாதிரி செய்ய மாட்டேன்.